ஆனா வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. சீமான் எங்க இருந்து இறங்கி வராருன்னு கொஞ்சம் பாருங்கண்ணா. கேரவேன்ல இருந்து வராருங்கண்ணா. எங்க தங்க தளபதி மதுரையில நடந்த இரண்டாவது மாநில மாநாட்டுல கேரவேன்ல இருந்து இறங்கி வந்ததுக்கு இவர் மட்டும் ஏசி காத்து வாங்கிட்டு வராரு, ரசிகர்களை வெயில்ல நிக்க விட்டுட்டாருன்னு என்னமா கலாய்ச்சிங்கன்னா, பத்து நாள் கண்டென்ட் எடுத்து போட்டு எங்களை பொல பொலன்னு பொழந்தானுங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிங்க. இப்ப எங்களுடைய ரிவெஞ்ச் டைமுங்கண்ணா. நாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகளையும் சீமானையும் வச்சு செய்ய போறோம்ங்கண்ணா அப்படின்னு இந்த தவெக தற்குறிங்க சமூக ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சுட்டானுங்க. இப்ப நீ என்னடா சொல்ல வர, சீமான் அவர்கள் வந்து கேரவான்ல இருந்து இறங்கியே வரலன்னு சொல்ல போறியா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அவர் கேரவான்ல இருந்து தான் இறங்கி வந்தாரு. அது மட்டும் அல்லாமல் மரங்களின் மாநாட்டுல ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு. அதுல இந்த அணில் குஞ்சுகளையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்கிறாரு. இந்த அணில் குஞ்சானுங்க இப்ப ரிவெஞ்ச் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு எதிராகவும் சீமானவர்களுக்கு எதிராகவும் சரியான காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க ஏன் இந்த காமெடியை பண்றானுங்க? மரங்களின் மாநாட்டுல என்ன மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்றுச்சு, அண்ணன் சீமானவர்கள் ஏன் கேரவேன்ல இருந்து இறங்கி வந்தாரு அப்படின்னு தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை நடத்திய மரங்களின் மாநாடு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அருங்குளத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பேசிய சீமானவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் எழுச்சி உரை ஆற்றிருக்கிறாரு. அதுல மரங்களுடைய தேவை குறித்தும் மரங்கள் வந்து மனிதர்களோடு எந்த அளவுக்கு ஒன்றி இருக்கக்கூடிய ஒன்று என்பது குறித்தும் அண்ணன் சீமானவர்கள் ரொம்ப அருமையாக எடுத்துரைத்தாரு. குறிப்பாக அண்ணன் சீமானவர்கள் வந்து ஆட்சி பொறுப்புல அமரும் பொழுது பத்து மரங்களை நடக்கூடிய மாணவர்களுக்கு அவனுக்கு பத்து மார்க் அளிக்கப்படும். பிராக்டிக்கலா வந்து அவன் பத்து மரத்தை நடுறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பத்து மார்க். எவன்லாம் பத்து மரம் நடுறானோ, பத்து கன்றுகளை நடுறானோ அவனுக்கெல்லாம் பத்து மார்க் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மரங்களை வந்து ஒரு கிளைய வெட்டினா கூட ஒரு வருடம் சிறை அப்படிங்கிற மாதிரியான நிறைய நல்ல விடயங்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாரு. ஆனா இதெல்லாம் நல்ல விஷயம், இதெல்லாம் எடுத்து சமூக ஊடகங்கள்ல பரப்புவானுங்களான்னு கேட்டா பரப்ப மாட்டானுங்க. மாறாக எதை பரப்புவானுங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கேரவான்ல இருந்து இறங்கி வெளியில நடந்து வரக்கூடிய அந்த பத்து வினாடி காணொளியை எடுத்து போட்டு சீமான் அவர்களுடைய உண்மை முகம் இதுதான், அவர்களுடைய தொண்டர்கள்லாம் வெளியில நின்று வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்கப்ப இவர் மட்டும் கேரவானுக்குள்ள பாருங்க ஏசி காத்து வாங்கிக்கிட்டு ஜம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாக்கு மேல பல்ல போட்டு இவனுங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டானுங்க. நம்ம கேட்கறது என்னன்னா, இதை நம்ம மறுக்கல. ஏன்னா இது வந்து வீடியோ ஆதாரமாவே இருக்கு. அவர் கேரவான்ல இருந்து தான் இறங்கி வர்றாரு. ஏன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த இடத்துல கேரவேன் அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சுன்னா, வேற எந்த இடத்துலயும் நம்ம வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கேரவேன் பயன்படுத்தி பார்த்ததில்லை. ஆனா அந்த குறிப்பிட்ட இடத்துல ஏன் கேரவேனுடைய தேவை அண்ணனுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து ஒரு காடு சார்ந்த பகுதி. காடு சார்ந்த பகுதி அப்படிங்கிறப்போ சுற்றி பாத்ரூம் அப்படிங்கிறது இருக்காது. பாத்ரூம்ன்றது நம்ம வந்து இயற்கை உபாதைகள் அது எல்லாத்தையும் தாண்டி முகம் கழுவுறதுக்கு, மேக்கப் போட்டுக்கிறதுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இடைவிடாம பேசணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒண்ணுக்கு ரெண்டுக்குலாம் எங்கடா போவார் அவரு காட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு பாத்ரூம் வேணும் அப்படின்னா பாத்ரூமை வந்து கட்ட முடியாது. இந்த ஒரு நிகழ்வுக்காக தனியா கொண்டு வந்து வந்து கக்கூஸ் கட்டிட்டு இருக்க முடியாது. அதனால நம்ம வந்து ஒரு கேரவேன் அப்படிங்கிற அந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்ன்றதை அங்க பண்ணியிருந்தோம். அது மட்டுமல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மீடியா முன்னாடி நிக்க போற ஒரு மனுஷன். அவர் வந்து தன்னை குரூம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தன்னை வந்து அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒண்ணு இருக்கு. மேக்கப் போட்டு பவுட்ரு, கிரீமு இது ஏதோ ஒண்ண போட்டுட்டு முகத்தை எல்லாம் நிறைய பேர் வந்து இந்த கிரீமு பவுடர்லாம் போடாதவங்க மூஞ்சியை ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு கழுவிட்டு டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. ஏன்னா நம்மளை நிறைய பேர் வந்து காட்டுவாங்க. கொண்டு போய் நிறைய மக்களுக்கு சேரும் போது வேர்வையோட முகம் வந்து ரொம்ப டல்லா அந்த மாதிரி இருந்தா பார்க்க நல்லா இருக்காது. அதுக்காக தான் குறிப்பாக இந்த இடத்துல வந்து கேரவேன் அப்படின்றது நிறுத்தப்பட்டிருக்கு. நிறைய இடங்களுக்கு கே- வராத கேரவேன் இந்த இடத்துக்கு மட்டும் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இது காடு சார்ந்த இடம்டா, காட்டுக்குள்ளதான்டா மாநாடே நடக்குது முட்டா பசங்களா. நீங்க மதுரையில நடத்தினப்ப கேரவேன்ல இருந்து இறங்கி வந்ததுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த கேரவேன்ல இருந்து இறங்கி வந்ததுக்கும் வித்தியாசம் இல்லையாடா? நீங்க மதுரையில இந்த தவெக தற்குறிங்க மாநாடு நடத்தினப்ப முத நாள்ல இருந்தே கூட்டம் வந்துடுச்சு. முத நாள்ல இருந்து வந்து தங்கிட்டானுங்க. இவரு சாயங்காலம் நாலு மணிக்கு ஆட்டிக்கிட்டு வராரு உரை கொடுக்கணும்னு. அவன் அவன் வந்து லட்சக்கணக்கான தொண்டைங்க வந்து நின்னு வெயில்ல வெந்துகிட்டு இருக்காங்க. இங்க வந்து லட்சக்கணக்கான பேராடா வெளில வந்து நின்னுட்டு இருந்தாங்க. வந்து நின்னுட்டு இருந்தவங்களுடைய எண்ணிக்கை கம்மி மரங்களின் மாநாட்டுல. அதே மாதிரி அங்க மரங்கள் வந்து நிறம் தரக்கூடிய மரங்கள் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே நின்னாலே நிழல் கிடைக்கும். அவங்க வெயில்ல வாடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா இவங்க நடத்தின மாநாடு வந்து பொட்டக்காடு. அங்க ஒதுங்கி நிக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. இவனுங்க மேல வந்து அவனுங்களுக்கு மட்டும் ஸ்டேஜ் போட்டு கவர் பண்ணி எல்லாம் பக்காவா ரெடி பண்ணிக்கிட்டானுங்க. தொண்டர்கள் ஃபுல்லா வந்து கீழே வந்து போத்தி இருந்த அந்த தார்பாய் மாரி இருக்கும். அதை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு அவன் அவன் வந்து வெயில்ல இருந்து தன்னை தற்காத்துக்கிட்டு இருந்தானுங்க. அந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகமாகி ஒரு பையன் மூச்சு திணறல் வந்து செத்தே போயிட்டான். ஏன்டா அது மாதிரியாடா இங்க நடந்துச்சு? ஏன்டா இவர் கேரவேன்ல இருந்து இறங்கி வர்றதுக்கும் உங்க தளபதி வந்து கேரவேன்ல இருந்து இறங்கி வர்றதுக்கும் வித்தியாசம் இல்லையாடா? எதை எதை கொண்டு ஓட போய் சேர்க்கறாங்க பாருங்க. இதனாலதான் இவனுங்களை தற்குறிங்கிறோம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக ஒவ்வொரு தடவையும் குரல் கொடுக்கக்கூடியவர். உங்க நொன்னை விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைக்காக வந்து தெருவில் நிற்கிறாரா? இப்ப தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்துச்சு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் களத் களத்துக்கு போனது மூணு தடவை. ஒரு தடவை போய் அவங்க போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. ரெண்டாவது தடவை போய் அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாரு. மூணாவது தடவை அவங்கள அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல வந்து வச்சிருந்தப்ப அவங்கள நேர்ல சந்திக்கிறதுக்காக போனார். மூணு தடவை களத்துக்கு போனார். ஆனா உங்க விஜய் என்ன பண்ணாரு? அந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்ட குழுவை தன்னுடைய வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு போட்டோ ஷூட்டு வீடியோ ஷூட்டு எடுத்துட்டு அனுப்பி விட்டுட்டாரு. இதுதான் விஜய் பண்ணது. அப்ப விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்ன்றது ரொம்ப பெருசு. அப்ப விஜயும் சீமானும் ஏதோ ஒண்ணுதான். விஜயும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய நபர் தான், சீமான் அவர்களும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய நபர் தான். டேய், நீங்க கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர்ல ஒரு பங்களார பங்களால பனையூர் பண்ணையாருன்னு தான்டா பேரே விஜய்க்கு. ஒரு பண்ணையார் வாழ்க்கை வாழ்ற நீங்களும் களத்துல நின்று அரசியல் செய்யற சீமான் அவர்களும் ஒன்னாடா? ஏன்டா இப்ப ஒரு கம்பாரிசன் பண்ணாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? உங்க நொன்னை விஜய் மாதிரி எங்க அண்ணன் சீமான் என்ன ரோல்ஸ் ராய்ஸ் காராடா வச்சிருக்கிறாரு? பெரிய பனையூர் ப பங்களாலையாடா வாழ்றாரு? எங்க அண்ணன் சீமான் வாழ்றது வாடகை வீட்டுல, நீங்க வாழ்றது கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு மிகப்பெரிய பங்களால. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்ல? ஒரு காட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு மாநாடு, அங்க வந்து பாத்ரூம்ன்றதெல்லாம் வந்து நம்ம அதுக்காக கட்ட முடியாது அப்படின்றதுக்காக கேரவேனை எடுத்துட்டு போறதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க? இந்த காணொலியை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி இந்த தவெக தற்குறிகளுக்கு ஒரு குட்டி கதை சொல்லி நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்துல வந்து போர் உச்சத்துல இருந்த காலகட்டம் அது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாரு, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு பாண்டிச்சேரி போலீசாரால காலாப்பட்டு மத்திய சிறையில அடைக்கப்படுறாரு. அவர் வந்து பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு பிறகு நீதியரசருக்கு முன்னாடி ஆஜர்படுத்தப்படுறாரு. அப்ப நீதியரசர் வந்து நீங்க பிணை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டப்ப, என்னுடைய மக்கள் அங்க கொத்து கொத்தா கொன்னு ஒழிக்கப்பட்டு அவங்க இறந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நான் மட்டும் வெளியில எப்படி சுதந்திரமா இருக்க முடியும், நான் வந்து ஜெயிலுக்குள்ளேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிணை வேண்டாம் என்று மறுத்து ஜெயிலுக்குள்ளேயே இன்னொரு பதினஞ்சு நாள் போய் இருந்தாரு அண்ணன் சீமான் அவர்கள். இந்த கதையை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு நாள் இந்த தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு நாள் தாக்கு பிடிக்க மாட்டாரு சிறையில. தனக்கு பிணை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தும் அந்த பிணையை வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு பதினஞ்சு நாள் சிறையில இருந்துட்டு வந்த அண்ணன் சீமான் அவர்கள் எங்க? இந்த தாவேக்காவுடைய தற்குறி தலைவர் விஜய் எங்க? இவங்க இவரு தான் வந்து ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட போறாரா? இவர் தான் வந்து அந்த கேரவேன் லைஃபுக்கு அந்த ஏசியில இருந்துகிட்டு அப்படியே ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்பட போறாரா? அப்படி கஷ்டப்பட்டு வந்த தலைவனோடு இது மாதிரியான தற்குறி தலைவர்களை ஒப்பிடுறதே ஒரு அபத்தம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.